ஹாய் கைஸ், நம்ம ஏகே ஃபேன்ஸ் எல்லாருக்குமே ஒரு விஷயம் என்னென்னா, இந்த மனுஷனை ஏகேவை நம்ம இப்போ பார்க்கும்போது யோ உனக்கு ரொம்ப நக்கலியா அப்படின்னு சொல்கிற அளவில் தான் இந்த வீடியோ இருக்கும். ஏன் நான் கேட்குறேன்னா, விடாமுயற்சின்னு ஒரு படம், அது இரண்டு பக்கமான கலவையப்பட்டுருச்சு. பட் நெக்ஸ்ட்டு ஏகே ஃபேன்ஸ்க்கு ஒரு தரமான சம்பவமாக வந்ததாக குட் பேட் அக்லி. அந்த குட் பேட் அக்லி படத்தில் திரையரங்கம் சிதறட்டும் அப்படின்ற பாட்டுக்கு ஏற்ற மாதிரி அங்கே திரையரங்கமே சிதறிக்கிட்டு இருக்குது. ஆனால் அதில் வர்ற beat sound with BGM with அந்த கன் ஷாட்ஸு வித் கத்தி இதெல்லாம் வச்சு ஒரு கேங்ஸ்டராக இருந்த நம்ம ஏகே அதே பெல்ஜியத்தில் நடக்கிற கார் ரேஸில் அவர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு பாருங்களேன். ஏதோ சவுண்டெல்லாம் கேட்டால் நமக்கு அலர்ஜி, ஸோ இதெல்லாம் நமக்கு பிடிக்காது, ஐயோ இது சவுண்டு இவ்வளோ சவுண்டா அப்படின்ற மாதிரி காதை பொத்திக்கிட்டு பேக்ரவுண்டில் ஏதோ காரோட சவுண்டா இல்லை ஏதோ ஒரு சவுண்டு கேட்குது. அதுக்கு நம்ம தலை காதை பொத்திக்கிட்டு போகிறாரு. ஸோ இந்த வீடியோவை பார்க்குறப்போ ஐயோ தலை நீங்களா இந்த ஒரு கேங்ஸ்டர் மாதிரி இப்படி ஒரு படத்தை கொடுத்துட்டு இப்படி நீங்கள் வந்து காதை பொத்திக்கிட்டு போகிறதுன்றது நேரடியாக பல இன்டர்வியூவில் தான் நம்ம வந்து தலையை பற்றி கேள்விப்பட்டிருப்போம். இப்போலாம் நம்ம நேரடியாக தலை வந்து எப்படியான குணமான ஒரு மனுஷன்றதை பார்க்குறதுக்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம் தாங்க இந்த கார் ரேஸில் நடக்கிற ஒவ்வொரு செயலும். ஸோ அங்கே தேட்டரை தெறிக்க விட்டு இங்கே தனக்கு எந்த ஒரு சம்மந்தமே இல்லாத மாதிரி காதை பொத்திக்கிட்டு போகிறாரு பார்த்தீங்களா. இதெல்லாம் பார்க்குறப்ப நமக்கு என்ன தெரியும், ஓ உனக்கு ரொம்ப நக்கலியா அப்படின்ற மாதிரி தான் நான் தலையை கொஞ்சம் கொஞ்சம் பேசுகிற மாதிரி இருக்கும். Okay guys, thank you.